2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி நடத்தவிருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு தடை விதித்தது. இதை கண்டித்த அக்கட்சி தலைவர் arjun sampath, பிரிட்டிஷ் ஆட்சியில் கூட இந்துக்களுக்கு இப்படியான தடை விதித்தது இல்லை என கூறினார். 12 அம்ச கோரிக்கைகளை முதல்வரின் தனிப்பிரிவில் மனுவாக வழங்கினார்.
கம்பன் விழாவிலே பங்கெடுத்து கொண்டு எம்பெருமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை திருடன் என்றும் பைத்தியம் என்றும் இழிவுபடுத்திய Vairamuthu அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற பிரதானமான கோரிக்கை. அதே நேரத்திலே தற்பொழுது காவல்துறை முழுமையாக இந்து சமயத்தை அவமதிக்கின்றவர்களுக்கு சைவ வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் ஆபாசமாக பேசிய பொன்முடி அவர்கள் மீது நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறது. நாங்கள் 100க்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்து மக்கள் கட்சி புகார் கொடுத்துள்ளோம், கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளோம். ஆனால் நீதிமன்றத்திலே எங்களுடைய புகார்களை முடித்து வைத்து விட்டதாக காவல்துறை மனு தாக்கல் செய்கிறது. இது முழுக்க முழுக்க பொன்முடியை காப்பாற்றுவதற்கு ஒரு காவல்துறை உடந்தையாக இருக்கிறது, ஒரு முயற்சியை நீதிமன்றத்திலே செய்கிறது. அதே போல இந்து சமய அறநிலையத்துறை தான் திருப்பரங்குன்றம் முருகன் மலை முருகனுக்கு சொந்தமானது, அது சிக்கந்தர் மலை அல்ல, அங்கே ஆடு கோழிகள் பலியிடக்கூடாது என்று அறநிலையத்துறை அதிகாரிகள் தான் அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய நிலைப்பாட்டை அப்படியே மாற்றிக்கொண்டு ஒரு மிகப்பெரிய பல்டி, இன்னைக்கு அறநிலையத்துறையே போய் அது முருகன் மலை அல்ல, அது சிக்கந்தர் மலை, அங்கே ஆடு கோழிகளை பலியிடலாம், இது எப்பேற்பட்ட ஒரு துரோகம், முருக பக்தர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதி. இந்த விஷயத்திலே அறநிலையத்துறை தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் பக்தர்கள் எல்லா பகுதியிலும் இருக்கிறார்கள். புதிய இடங்களில் விநாயகர் வைப்பதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு விநாயகர் விழா கொண்டாடுவதில் இப்போ மகாராஷ்டிர மாநிலத்தில் தேசிய விழாவாக அரசே கொண்டாடுது. அதே மாதிரி நம்முடைய அண்டை மாநிலம் கர்நாடகாவில் அரசாங்கமே விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுது. அது மாதிரி தமிழகத்திலும் அரசு விழாவாக விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடலாம். ஆனால் அதற்கான மனம் இவர்களிடத்தில் இல்லை. பொதுவாக இவங்க விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்கிறது இல்லை, கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து சொல்கிறது இல்லை, தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்கிறது இல்லை. வாழ்த்து சொல்லாட்டி பரவாயில்ல, எங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க, நாங்கள் முழுமையாக அரசாங்கத்தோடு ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. தூய்மை பணியாளர்கள் அரசு ஊழியர்களாக அரசாங்கமே இந்த பணியை வந்து மேற்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு காலத்தில் திமுக ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது குடிதண்ணீர் விநியோகம் தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடாது, இவங்க போராடினாங்க. சுயஸ் அந்த நிறுவனத்தை ஏற்று கோவையில் போராடினாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி மின் விநியோகம் அல்லது மின்சார கட்டணம் இது மாதிரியான விஷயங்களை தனியார் ஈடுபடுத்தக்கூடாது, அதானி நிறுவனத்தை எடுத்தெல்லாம் இவங்க போராடினாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்களே ராம்கி நிறுவனம், அது மாதிரி கிறிஸ்டி நிறுவனம், இது மாதிரியான விஷயங்களில் தனியார் நிறுவனத்தை இவர்கள் ஆதரிப்பது என்பது லஞ்ச ஊழலுக்குத்தான் வழிவகுக்கும். ஆடு மாடு மேய்ப்பவர்களை கூட அரசு ஊழியராக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலுத்து வருகின்ற இந்த நிலையில தூய்மை பணியாளர்களை அரசு ஊழியராக மாட்டினா என்ன? ஓகே, அதெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்குது.